டாஸ்மார்க் வரி ஏய்ப்பு, மக்கள் வரிப்பணங்களை சுரண்டி கொள்ளையடிக்கக்கூடிய இந்த திமுக கூட்டமானது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மக்களை அதாவது திசை திருப்புவதற்காக என்னென்னமோ சொல்கிறாங்க. நேற்று கூட விவாதங்களில் கூட, தொலைக்காட்சி விவா விவாதங்களில் கூட ஆயிரம் கோடி டாஸ்மார்க் முறைகேடை பற்றி எந்த சேனலும் இங்கே போடலை, எந்த ஒரு செய்தி சேனலையும் இதை பற்றி விவாதிக்கலை. வேற எதையோ சொல்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ தமிழக தமிழர்களையும் திமுக அரசு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. இவங்க இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களையும் தலைவர்களையும் அரசு செய்கிறாங்க, க கைது பண்ணுறாங்க. அப்போது இவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, நாங்கள் வந்து முறையீடு பண்ணணும், நீங்கள் போராடாதீங்க அப்படின்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காரு, தேதி முன் தேதி அறிவிச்சதுனால நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, தேதி அறிவிக்காமல் நாங்கள் வந்து கண்டிப்பாக போராடுவோம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து திமுகவுடைய அவலங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டு கொண்டிருக்கிறார் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான கட்சி என்பதை ஒவ்வொரு நிமிடமும் கண்ணிமைக்கும் ஒவ்வொரு நொடியும் தமிழக மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்து வருகிறது. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கும்போது கடிச்சிட்டு போயிருமா, அதே கொசு ஒரு நாளைக்கு பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிருன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சிறு நரிகள் வந்து சிங்கத்தை கூண்டில் அடிச்சிருக்கு. இந்த சிங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் ஆதரவோட, எப்படி தமிழக மக்கள் ஆதரவோட தமிழகத்தை மீட்டெடுப்போம், இந்த திராவிட கூட்டத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பார் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். தயவு செய்து இந்த ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு அனுமதி கொடுங்க. ஒரு கருத்து ட்விட்டர்லேயோ ஒரு முகநூல்லையோ இப்போ கருத்து பதிவிட்டு அரசு கைது பண்ணுறீங்க. நான் அதை மீறி தான் இப்போ நானும் பதிவு போடுறேன். நீங்கள் முடிஞ்சா என்ன அரெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் எந்த அதாவது தமிழ்நாட்டில் தூய்மையான ஆட்சி மலரணும், நல்லாட்சி மலரணும் மலரணும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்றால் இந்த திராவிட சக்திகளை வேரோடு புடுங்கெறிய வேண்டும். இந்த டாஸ்மார்க் ஊழலை நாங்கள் சும்மா விட மாட்டோம். சாமானிய குரலாக ஐ ஐயாயிரம் டாஸ்மார்க் கடையிலையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கருத்துக்கு செவிசாய்த்து டாஸ்மார்க் வரி ஏய்ப்பு, மக்கள் வரிப்பணங்களை சுரண்டி கொள்ளையடிக்கக்கூடிய இந்த திமுக கூட்டமானது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மக்களை அதாவது திசை திருப்புவதற்காக என்னென்னமோ சொல்கிறாங்க. நேற்று கூட விவாதங்களில் கூட, தொலைக்காட்சி விவா விவாதங்களில் கூட ஆயிரம் கோடி டாஸ்மார்க் முறைகேடை பற்றி எந்த சேனலும் இங்கே போடலை, எந்த ஒரு செய்தி சேனலையும் இதை பற்றி விவாதிக்கலை. வேற எதையோ சொல்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ தமிழக தமிழர்களையும் திமுக அரசு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. இவங்க இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களையும் தலைவர்களையும் அரசு செய்கிறாங்க, க கைது பண்ணுறாங்க. அப்போது இவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, நாங்கள் வந்து முறையீடு பண்ணணும், நீங்கள் போராடாதீங்க அப்படின்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காரு, தேதி முன் தேதி அறிவிச்சதுனால நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, தேதி அறிவிக்காமல் நாங்கள் வந்து கண்டிப்பாக போராடுவோம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து திமுகவுடைய அவலங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டு கொண்டிருக்கிறார் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான கட்சி என்பதை ஒவ்வொரு நிமிடமும் கண்ணிமைக்கும் ஒவ்வொரு நொடியும் தமிழக மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்து வருகிறது. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கும்போது கடிச்சிட்டு போயிருமா, அதே கொசு ஒரு நாளைக்கு பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிருன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சிறு நரிகள் வந்து சிங்கத்தை கூண்டில் அடிச்சிருக்கு. இந்த சிங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் ஆதரவோட, எப்படி தமிழக மக்கள் ஆதரவோட தமிழகத்தை மீட்டெடுப்போம். இந்த திராவிட கூட்டத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பார் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். தயவு செய்து இந்த ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு அனுமதி கொடுங்க. ஒரு கருத்து ட்விட்டர்லேயோ ஒரு முகநூல்லையோ இப்போ கருத்து பதிவிட்டு அரசு கைது பண்ணுறீங்க. நான் அதை மீறி தான் இப்போ நானும் பதிவு போடுறேன். நீங்கள் முடிஞ்சா என்ன அரெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் எந்த அதாவது தமிழ்நாட்டில் தூய்மையான ஆட்சி மலரணும், ஒரு நல்லாட்சி மலரணும் மலரணும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்றால் இந்த திராவிட சக்திகளை வேரோடு புடுங்கெறிய வேண்டும். இந்த டாஸ்மார்க் ஊழலை நாங்கள் சும்மா விட மாட்டோம். சாமானிய குரலாக ஐ ஐயாயிரம் டாஸ்மார்க் கடையிலையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கருத்துக்கு செவி சாய்த்து நாங்கள் போராட தயார்.